தரமான செம்மண் பூமி குறைந்த விலையில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. ஒரு ஏக்கரின் இறுதி விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். சிவகங்கை மாவட்டம் சாத்தரசன் கோட்டை அருகாமையில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. சாத்தரசன் கோட்டையிலேருந்து ஒரு பத்தாவது கிலோமீட்டரில் இந்த இடம் இருக்குது. தரமான செம்மண் பூமி, மொத்தம் இருபது ஏக்கர் பரப்பளவு கொண்ட நிலம் இது. ஒரு ஏக்கரின் இறுதி விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம் மட்டுமே. தார் ரோட்டிலிருந்து நானூற்றம்பது மீட்டர் மண்பாதையில் வர வேண்டும். மண்பாதை மேலேயே இடமானது அமைஞ்சிருக்கு. இடத்தை சுற்றி தோட்டங்கள் நிறைந்த பகுதியில் தான் இந்த இடமானது அமைஞ்சிருக்கு. ஒரு ஏக்கரின் இறுதி விலை ஏழு லட்சத்தி ஐம்பதாயிரம். அருகாமையில் உள்ள தென்னந்தோப்பு, கரும்பு தோப்பு அனைத்தும் செழிப்பாக இருக்குது. தண்ணி சூப்பரான தண்ணி. இடத்துல அறுபது டு நூறு அடிக்குள்ளேயே போர் போட்டிங்கன்னா தண்ணி வந்துடும். அப்படிப்பட்ட ஒரு அருமையான இடம், குறைந்த விலை தான். இந்த தார் இந்த மெட்டல் ரோடு ஃப்ரண்டேஜே ஒரு முந்நூறு டு நானூறு அடி கிடைக்கும். நல்ல மண் பாதையை அமைச்சிருக்காங்க இடத்துக்காக. ஒரு நல்ல இடம். இடத்த மிஸ் பண்ணிடாதீங்க. இடத்த சுற்றி ஃபுல்லாக தோப்புகள் தான். தென்னந்தோப்பு, சப்போட்டா, தர்பூசணி இது எல்லாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்காங்க. தரமான செம்மண் பூமிங்க. குறைந்த விலையில் சிவகங்கை டிஸ்ட்ரிக்டில் இப்படி ஒரு இடம் கிடைக்கிறது அரிது. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இதுபோல் உங்கள் இடங்களையும் விற்பனை செய்யணுன்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். பெஸ்ட்டாக பண்ணித்தரோம். இந்த இடத்துலேருந்து சிவகங்கை டு மானாமதுரை என்ஹெச் வெறும் ஆறு கிலோமீட்டர் தூரம்தான். போக்குவரத்துக்கு வசதியாக தான் அந்த இடமானது அமைஞ்சிருக்குங்க. தோ மிக குறைந்த விலையில் இருக்குன்னா தோட்டம் வைக்கிறதுல இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு ஒரு சூப்பரான இடம். தோட்டம் வைக்கிறதுக்கு மிக மிக அருமையான இடங்க. மண்ணை ஒரு துளி கூட குறை சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு ரெட் சாயில், மணல் சாரியான ரெட் சாயில், மணல் கலந்து சரளை கூட இருக்காதுங்க. அந்த மாதிரி சுத்தமான ம செம்மண் தான் இது. தோட்டம் விவசாயம் பண்ணுறதுக்கு ஒரு அருமையான இடம். ஒரு கரெக்டான விலையில் கொடுக்குறாங்க. பாருங்கள் தோட்டத்தெல்லாம். நம்ம இடத்துக்கு பக்கத்தில் ஃபுல்லாக தோட்டங்கள் தான். தரமான தென்னை மரம்லாம் அவ்வளோ செழிப்பாக காய் அவ்வளோ இதாக காய்க்குதுங்க இடத்துல. வாய்ப்பை மிஸ் பண்ணிடாதீங்க. இடம் தேவைன்னா டிஸ்பிளே நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.